பாடலின் பதவோதோ பாடல் நாற்பத்தி ஆறு தவனறி தவறிய ராகம் பீலு தாளம் ஆதி But he's done. பாடலின் ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு தவ தவறிய என துவங்கும் பொது திருப்புகள் தவநெறி தவறிய குருடுகள் தலைபரி கதறிய பரபாத தருமிகள் கருமிகள் வெகுவித சமயிகள் எவரோடும் சருவா நின்று தவநெறி தவறிய குருடுகள் தவவழியை விட்டு வருகிற குருடர்கள் தலைபரி கதறிய தலைமையரை பறித்து தமது கோட்பாடுகளை பலமாக எடுத்துக்கூறும் பரபாத பிற மார்க்கத்து தருமிகள் அறநெறிகளை உரைப்பவர்கள் கருமிகள் தீவினை உடையோர்கள் வெகுவித சமயகள் எவரோடு சருவா நின்று பலவிதமான சமயநெறிகளை அனுஷ்டிப்பவர்கள் ஆகிய இவர்களோடு சருவா நின்று போராடி நின்று அவன் இவன் உவனுடன் அவள் இவள் உவளது இது உது எனுமாறற்று அரு உரு ஒழிதரு உடையது பதி தமியனும் உணர்வேனோ அவன் இவன் உவன் என்றும் அவள் இவள் உவள் என்றும் அது இது உது எனும் ஆரற்று என்றும் குறிப்பதற்கு இல்லாத வகையிலே நின்று அரு உரு உருவம் இன்மை உருவம் உடைமை இவை இரண்டும் ஒழிதரு உரு உடையது நீங்கின தன்மையைக் கொண்ட பொருள்தான் பதி பதி எனப்படும் கடவுள் என்னும் அந்த நிலையை தமினும் உணர்வேனோ அடியேனும் உணர்வேனோ அறிந்து கொள்வேனோ குவளையம் முழுவதும் அதிர்பட வடகுபடிடிபட உரகேசன் கொடுமுடி பலநெறிதர நெடு முதுக்குறை கடல் புனல் வரிதாக உலகம் முழுமையும் அதிர்ச்சி கொள்ளவும் வடக்கே உள்ள மேருமலை பொடிபடவும் உரகேசன் பாம்பின் தலைவனான ஆதிசேஷனுடைய வளைந்த முடிகள் பலவும் நெறிபடவும் நீண்டுள்ளதும் பழையதும் ஒலிப்பதுமான கடலிலே நீர் வற்றிப் போகவும் துவல் கொடு முறையீடு சுரற்பதி துயரது கெட துவல் அர்ச்சனை பூக்களோடு பூஜித்து விண்ணப்பிக்கும் தேவர் தலைவராம் இந்திரனுடைய துன்பங்கள் ஒழியவும் நிசிசரர் சேனை துகள் எழ அசுரர்களின் சேனை பொடிபட்டு பொடி எழவும் நட நவில் மரகத துரகதம் வரவல பெருமாளி நடனம் செய்கின்ற பச்சை குதிரையா மயில் மீது வரவல்ல பெருமாளே உருவம் இன்மை உருவம் உடைமை எவை இரண்டும் நீங்கின தன்மையை கொண்ட பொருள்தான் பதி என்னும் அந்த நிலையை அடியேனும் உணர்வேனோ அறிந்து கொள்வேனோ